இன்றைக்கி நிறைய பேருக்கு உடம்புல வந்து இரும்பு சத்து குறைபாடு இருக்குது. குறிப்பாக குழந்தைகளுக்கு நிறையாவே இருக்குது. அப்புறம் வந்து குழந்தைகள் நிறையா டிவி பார்க்குறது, மொபைல் பார்க்குறது, அதனால் வந்து கண்ணில் நிறைய குறைபாடுகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு ஒரு முப்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா துத்தநாகம் அப்படின்னு சொல்கிறது ஜிங்க்கு, மெக்னீசியம், இது ரெண்டு குறைபாடும் உடம்புல இருக்கிறதுனால நிறைய பேர் நைட்டில் லேட்டாக முழிக்கிறதுனாலையோ அது என்ன காரணமோ அதனால் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம உடம்புல வந்து தூக்கம், அதாவது மெலட்டோனின் லெவல் வந்து ரொம்ப கம்மியாகி தூக்கம் கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கை கால் வலி, உடம்புல வந்து சோர்வு அதிகமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு பாதத்தில் வந்து வலி இருக்குது. நிறைய இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் உடம்புல வந்து. அப்புறம் வந்து இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து சர்க்கரை வியாதி இருக்குது. அதே மாதிரி இதயத்தில் இதய குழாய் இதய குழாய்களில் வந்து அடைப்பு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து ஒரு நிரந்தரமான தீர்வு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த காலத்தில் எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மரம், எந்த மரம் இருக்கோ இல்லையோ இந்த ரெண்டு மரம் வந்து எல்லார் வீட்லேயும் வளர்த்துட்டு வந்திருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா முருங்கை மரம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வாழை மரம். இந்த வாழைப்பூ, வாழைத்தண்டு, இந்த ரெண்டை நம்ம அடிக்கடி நம்ம உடம்புல வந்து சேர்த்துக்கிட்டே வர்றப்ப வாரத்தில் ஒரு நாள் அட்லீஸ்ட் வாழைப்பூ, வாழைத்தண்டு வந்து ஒரு ரெண்டு நாள் வாழைத்தண்டு பொரியலோ இல்லை காலையில் எழுந்திரிச்சு வாழைத்தண்டு ஜூஸ் குடிச்சிட்டா கூட ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல உள்ள மொத்த கழிவுகளையும் நீக்கி நம்ம உடம்புல இப்போ சோர்வு வருது, அதுக்கப்புறம் வந்து உடம்புல வந்து நிறைய மூட்டு வலி, கை கால் வலி, உடம்பு குடையுது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் அந்த வாழைத்தண்டு, வாழைப்பூ ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை சூப்பு. இன்றைக்கி நிறைய பேர் வந்து முருங்கைக்கீரையை பலன்கள்லாம் தெரிஞ்சாலுமே நம்ம வந்து முருங்கைக்கீரையை ஆஞ்சு சாப்பிட்றதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சிலருக்கு வந்து முருங்கைக்கீரையை சாப்பிட்டா வயிறில் கோளாறு வருது அப்படின்றவங்க எல்லாம் என்ன பண்ணுங்கள், முருங்கைக்கீரையை வந்து நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு சூப்பு வச்சு குடிக்கலாம். சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி, அப்புறம் வந்து தக்காளி, கருவேப்பிலை மல்லி, கொத்தமல்லி, புதினா எல்லாமே உங்களுக்கு என்னென்ன காய்கறி போடணுமோ எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி முருங்கைக்கீரையில் சூப்பு வச்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண் தெரிகிற பிரச்சனை, அதாவது கண்ணில் வந்து ஏதாவது குறைபாடு இருக்குது, கண்ணில் வந்து எரிச்சல் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து கை கால் வலி, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி நிறைய பிரச்சனைங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து முருங்கைக்கீரை ஒரு அற்புதமான மருந்து. இந்த ரெண்டு மரங்களும், அதாவது வாழை மரம், முருங்கை மரம், இந்த ரெண்டுமே வீட்டில் இருந்திருக்கும், சாப்பிடணும். எது இந்த முருங்கைக்கீரை வாரத்தில் ரெண்டு நாள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ, வாழைத்தண்டு வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட்டாலே போதும், நம்ம உடம்புல எந்தவித பிரச்சனையுமே வராதுங்க. தேவையில்லாத நீரோ காற்றோ அந்த உடம்புல தங்கவே தங்காது.